கொடுக்கப்பட்ட தலைப்பை குறித்து நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு நிறைய வசனங்களை நிறைய ஆதாரங்களை தேடிட்டே இருந்தேன். ஆனா ஒரு வசனமும் எனக்கு பிடிபடவே இல்லை. நான் எப்படி பேசணும் எப்படி பண்ணணும் அப்படின்றது மனசுல நிற்கவே இல்லை. மைண்ட்ல ஒரே ஒரு விஷயம் ஓடிட்டே இருந்துச்சுன்னா எல்லா நேரமும் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர், இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர். இதை தாண்டி ஏதாவது யோசிச்சாதானே நம்ம திருச்சபையில நின்று பேச முடியும். இந்த ரெண்டு கேள்வியை தவிர வேற மைண்ட்ல ஒரு ப்ரிப்பரேஷனும் ஒண்ணுமே ஓடவே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் சரியான நேரத்துல சில வார்த்தைகள் எனக்கு கொடுத்தாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை நான் பேசுகிற காரியங்கள் தவறாகவோ தவறாக எண்ணப்பட்டாலோ திருச்சபைக்கு முன்பாக மன்னிக்கும்படியாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். இயேசு என்கிறது அவருடைய பெயர். வேதத்துல கூட அநேகருக்கு இயேசுன்ற பெயர் இருந்திருக்கலாம். இயேசுவோட பரம்பரையில முன்பாக அந்த யோசேப்பு அவருடைய பரம்பரையில போனீங்கன்னா நிறைய பேருக்கு இயேசுங்கிற பெயர் இருந்திருக்கலாம். அந்த காலத்துல பெயர் எப்படி வைப்பாங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்துல எந்த பெயர்கள் எல்லாம் வரிசையாய் வந்து கொண்டிருக்கிறதோ அதே பெயர்களை மாத்திரம்தான் வைத்து கொண்டே வருவார்கள். அதை தாண்டி புதிதாக ஒரு பெயர் அந்த இடத்துல ஒரு பிள்ளையோ ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அதற்கு வைக்க மாட்டாங்க. இதற்கு வேதத்திலையும் ஆதாரங்கள் இருக்கிறது. யோவான் பிறக்குவாரு. யோவான் பிறக்கும் பொழுது அவங்களுடைய அப்பா வேற பேர் ஒண்ணு வைப்பாரு. அதுக்கு அவங்க அம்மா சொல்லுவாங்க, அவங்க கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இந்த பேர் உங்க சந்ததியில் இருந்ததே இல்லையே, உங்க சந்ததியில் இருக்கிற பேரு தானே வைப்பீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தேவ தூதனால் அருளப்பட்ட அந்த பேரை யோவானுக்கு வைப்பாங்க. இன்னைக்கு நாம இயேசு எப்படிப்பட்டவர் அப்படின்ற காரியத்தை தாண்டி எனக்கு ரொம்ப கியூரியஸா இருந்தது, இயேசு கிறிஸ்துவா எப்படிப்பட்டவரா இருந்திருப்பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இயேசுங்கிறது நாமம், ஆனா இயேசு கிறிஸ்துங்கிறது அவருடைய அடையாளம். அல்லேலூயா. எகிப்திலிருந்து வந்து வனாந்திரத்துல இருக்கிறது கிடையாது வாழ்க்கை, வனாந்திரத்திலிருந்து கானானுக்கு போறதுதான் வாழ்க்கை. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுங்கிற பெயரோடு வந்தது கிடையாது அவருடைய வாழ்க்கை. இயேசுங்கிற பெயர் வந்து கிறிஸ்துவாய் மாறினது அவருடைய வாழ்க்கை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, பிறக்கிறாங்க. மரியாள் அவங்களுக்கு வந்து தேவ தூதர் வார்த்தையை கொடுக்கிறாங்க. என்ன வார்த்தை? நீ ஒரு குமாரனை பெறுவப்பா, அந்த குமாரனுக்கு இயேசுன்னு பெயர். அது எங்க இருக்கு தெரியுமா? வசனங்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச வசனம். என்னை விட வந்து நீங்க நிறைய வசனங்களை கற்று தேர்ந்தவங்க. நான் சொல்லுகிறது மாத்திரம் கேட்டு, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு இயேசுங்கிற பெயரை வச்சிடுங்க அப்படின்னு சொல்லி பெயரை வச்சது மாத்திரம் சொல்லல, அவருக்கு அந்த தேவ தூதர் கூடயே ஒண்ணு சொல்றாரு, சரியான நேரம் ஒண்ணு வரும், அந்த நேரத்தில் அவர் கிறிஸ்துவாய் மகிமைப்படுவார். அதற்கு அப்புறம் அவருக்கு இருக்கிற வாழ்க்கை இந்த உலகத்துல யாராலையும் கொடுக்க முடியாத, உலகத்துல யாராலையும் எண்ணி பார்க்க முடியாத ஒரு வார்த்தை. அது வார்த்தையாய் மாத்திரமில்ல, அது அவருடைய வாழ்க்கையாகவே மாறி விடுகிறது. அல்லேலூயா. இயேசு இயேசுவாய் இருந்த வரைக்கும் அந்த ஊர்ல பிரச்சனைகளே கிடையாது. இயேசு என்னைக்கு கிறிஸ்துவாய் மாறினாரோ அன்றையிலிருந்து பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் ஆரம்பமாகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு இயேசுவா 30 வருஷம் அதே தெருவில் அதே ஊர்ல ஓடி நடந்து விளையாண்டு எல்லா காரியங்களையும் பண்றாரு. அது வரைக்கும் அந்த ஊர்ல யாருக்குமே தெரியல இவர் இயேசுவா மாத்திரம்தான் இருந்தாரு. என்னைக்கு பரிசுத்த ஆவியான ஒரு புறாவை போல இவர் மேல இறங்கி இவர் மறுரூபம் என்கிற ஒரு ஸ்தானத்திற்கு, கிறிஸ்து என்கிற ஒரு ஸ்தானத்திற்கு மாறினாரோ அன்றையிலிருந்து அவர் செய்கிற காரியங்கள் எல்லாமே கிறிஸ்துவாய் பார்க்கப்பட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அப்ப மரியாள் வந்து அப்ப குழந்தையா இயேசு இருக்கும்போது சொல்லி, இயேசு இங்க வாயா போயா என்னென்னமோ காரியங்களை சொல்லியிருப்பாங்க. அல்லேலூயா. ஆமா, அவரை கடைக்கு அனுப்பியிருப்பாங்க, அவர் கடையில போய் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க, இந்த வேலையை செய்ய சொல்லியிருப்பாங்க, அப்பா கூட வேலை செய்ய சொல்லியிருப்பாங்க. இப்படி காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா நடந்து கொண்டே வந்து கொண்டே இருக்கும். 12 வயசுல போய் பேசுகிறாரு. அது எல்லா காரியங்களையும் மனசுல வச்சு இந்த அம்மா அப்படியே மனசுல வைத்து கொண்டே வருகிறது. ஏன்னா இன்னும் வேத வாக்கியம் நிறைவேறல. தேவ தூதன் சொன்னது ஒரு நாள் வரும்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த நாளுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அந்த நாள் வருகிறது. யோவான்ல ஆரம்பிக்கிறாரு கதையை. ஆமா, அவர் செஞ்ச முதல் அற்புதம் கானா ஊர்ல கல்யாணத்துல செஞ்ச அற்புதம். இப்ப அங்க திராட்சை ரசம் குறைவுபட்டது. மரியாள் போய் இயேசுட்ட சொல்றாங்க, ஐயா இந்த மாதிரி ஸ்திரீயே, ஆமா ஸ்திரீயே அப்படின்னு சொல்லி நிறுத்துகிறாரு. இஸ்ரவேல்ல ஆசிய கலாச்சாரத்தை சேர்ந்தவங்க. நம்ம எப்படி அம்மா அம்மான்னு கூப்பிடுறோமோ அவங்களும் வந்து அவங்களோட பாஷையில அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. ஒரு பிள்ளை அம்மாவை கூப்பிட்டு இல்ல அம்மா பிள்ளைய கூப்பிடும்போது அம்மான்னு தான் ரிப்ளை பண்ணுவாங்களே கண்டி ஸ்திரீயேன்னு ரிப்ளை பண்ணவே மாட்டாங்க. நம்மள ஒரு பொது இடத்துல நிற்கும் பொழுது நம்முடைய பிள்ளை, இப்ப எங்க அம்மா என்னை கூப்பிடும்போது Peter அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா ஸ்திரீயேன்னு சொன்னா சப்புன்னு ஒரு ஆராய்ச்சி, என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடு அப்படிதானே சொல்லுவாங்க. ஆனா நான் என் மனதுக்குள்ள விசுவாசிக்கிறேன், இந்த மரியாள் போய் சொன்ன உடனே, இயேசு கிறிஸ்து ஸ்திரீயேன்னு சொன்ன உடனே மரியாளுக்கு ரொம்ப சந்தோஷமா ஆடி பாடி பாட்டெல்லாம் பாடியிருப்பாங்க. ஏன்? அது வரைக்கும் இயேசுவா இருந்தவரு அன்னைக்கு இந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு, வேத வாக்கு இன்னையில இருந்து நிறைவேற ஆரம்பிச்சிருச்சு, இன்னையில இருந்து அற்புதங்கள் நடக்க போகுது, இன்னையில இருந்து அதிசயங்கள் நடக்க போகுது, இவர் கிறிஸ்துவா மாற போகிறாரு. இவர் கிறிஸ்துவா மாறினது மாத்திரம் இல்ல, இவர் அந்த இடத்திற்கு அடையாளமாய் மாற போகிறார் என்பது அந்த இடத்துல இருந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இயேசுவா இருக்கிற வரைக்கும் யாருமே இவரை கேள்வி கேட்கல. இயேசுவா இருந்துதான் 12 வயசுல திருச்சபையில நின்னு பேசுறாரு. பேசும் பொழுது இவர் இப்படி பேசுறாரேன்னு ஆச்சரியப்பட்டாங்க.
அதே வார்த்தைகளை 30 வயசு ஞானஸ்நானம் எடுத்த பிறகு போய் ஒரு திருச்சபையில நின்று பேசுறாரு. இவரை எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவர் எல்லாரும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவன் தன்னை கிறிஸ்துன்னு சொல்றான், இவன் தேவதூஷணம் பண்றான்னு சொல்லி எல்லாரும் எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா, அதே தெருல தான் அநேக பிசாசுகள் உலாவி கொண்டிருக்கும். 30 வருஷம் வரைக்கும் அந்த பிசாசுகளுக்கு தெரியல இவர் கிறிஸ்துன்னு. 31வது வயசுல வருகிறாரு. அங்க இருக்கிற திருச்சபைகளை போய் நின்று பேசும் பொழுது பிசாசுகள் இவரை பார்த்து நடுங்கி, இவர் மெய்யாகவே தேவனுடைய கிறிஸ்து, எங்களை துன்பப்படுத்தவா வந்தீர்னு அந்த பிசாசுகளுக்கு தெரிகிற அளவுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இயேசு இயேசுவா இருக்கிற வரைக்கும் இல்ல, இயேசு கிறிஸ்துவா மாறினது போல மாறினா அற்புதம்னா, இன்னைக்கு நாம அநேகர் இயேசுவை சுமந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில அவர் இன்னைக்கு கிறிஸ்துவாய் நமக்குள்ளே உருவெடுக்க போகிறார். நாம் எந்த காரியங்களை இயேசுவோடு நின்று பார்த்தோமோ, இன்னைக்கு நமக்குள்ளே இருக்கிற கிறிஸ்துவோடு நின்று பார்க்கும் பொழுது காரியங்கள் எல்லாம் மாறி காரியங்கள் எல்லாம் திறக்கப்பட்டதாய். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவா இருக்கிற வரைக்கும் அவர் இயேசுன்னு கூப்பிடுறதுக்கு ஆள் இல்ல. என்னைக்கு கிறிஸ்துவா மாறினாரோ அதே இடத்துல 30 வருஷம் உட்கார்ந்து பிச்சை கேட்டிருந்த குமாரன், தாவீதின் குமாரனே. அது வரைக்கும் அவர் தாவீதின் குமாரன் தானே, 30 வருஷமும் தாவீதின் குமாரன் தானே. ஆனா ஏன் அது வரைக்கும் கூப்பிடல? ஏன்னா அவருடைய கண் அடைக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய ஆவிக்குரிய கண்களை பரமபிதா திறந்து வச்சிருந்ததுனால இயேசுங்கிறவர் மாறிட்டாரு. அவர் கிறிஸ்துவா மாறி அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறாரு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த அற்புதம் நடக்கும்னு சொல்லிதான் தாவீதின் குமாரனே கூப்பிட்டு அவர் அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. 12 வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு தெரியல. அது வரைக்கும் இயேசு அந்த இடத்துல இருந்தது. இயேசு கிறிஸ்துவா மாறின பெரும்பாடு தான் தெரியுது. இயேசு கிறிஸ்துவுக்கு இவ்வளவு மகிமை இருக்கும் பொழுது அவருடைய வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டாலே அற்புதமாமே. அந்த அற்புதத்தை நான் இன்னைக்கு பெற்றுக்கொள்ளணும்னா என்னோட விசுவாசத்துல ஓடுறேன். நான் எப்படியாகிலும் அவரை தொட்டு விடுவேன்ற ஒரு விசுவாசத்துல ஓடுகிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இயேசு இயேசுவா இருக்கிறது அது போர்ஷன். இயேசு கிறிஸ்துவா மாறினது அது பொசிஷன். அல்லேலூயா. இயேசுங்கிறது பெயர்னா, இயேசுங்கிறது நாமனா, கிறிஸ்துங்கிறது அவருடைய அடையாளம், கிறிஸ்துங்கிறது அவருடைய அதிகாரம். இப்படி அதிகாரங்களையும் அடையாளங்களையும் கிறிஸ்துவாய் மாறினதற்கு பிற்பாடு பெற்றவர் தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அல்லேலூயா சொல்லுங்களேன் கொஞ்சம் சத்தமா தான், கொஞ்சம் ஒரு சத்தமா சொல்லுங்களேன். ஆமென். நிறைய அற்புதங்களை செய்யறாரு, நிறைய அடையாளங்களை செய்யறாரு. போற இடம் எல்லாம் சுகம், போற இடம் எல்லாம் வியாதிகள் மாறுறது, கண் இல்லாதவங்களுக்கு கண்ணு, காது கேட்காதவங்களுக்கு காது, இது எல்லாத்தையுமே அந்த 3.5 வருஷங்கள்ல கிறிஸ்துவாய் மாறினதுனால செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க குழந்தையா இருக்கும்போது, போய் வாங்கியா, போய் கடையில போயிட்டு அப்பத்தை வாங்கிட்டு வா, போ, நம்ம 3 பேர் 4 பேர் இருக்கோம், நம்ம சாப்பிடணும், பத்தாது அப்படின்னு ஓடு வாங்கிட்டு வா அப்படின்னு என்னவோ சொல்லியிருப்பாங்க. அவர் கிறிஸ்துவாய் மாறின பிற்பாடு அவர் அப்பத்தை வாங்க ஓடவே இல்லை. அப்பத்தை கையில் எடுத்து பிதாக்கு ஸ்தோத்திரம் பண்ணி அதை மல்டிப்ளை பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு நான் கட்டளையிடுகிறேன், கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில வந்த பிற்பாடு மல்டிப்ளிகேஷன்ஸ் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இயேசுவா ஒரு ஆசீர்வாதத்தை சுமந்திருப்பீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அவர் கிறிஸ்துவ மாறின பிற்பாடு இழுக்க முடியாத ஆசீர்வாதங்களை, இழுக்க முடியாத அற்புதங்களை, இழுக்க முடியாத சுகங்களை, இழுக்க முடியாத அடையாளங்களை அவர் நமக்கு செய்து கொள்ளுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, போயிட்டு ஆலோசனை சங்கத்துல கூட்டி கொண்டு போய் நிறுத்துறாங்க. அவர் அங்க நிறுத்தின உடனே அவர் போய் யாரை இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கல. நீ குருடனை பார்க்க வச்சியா, பிசாசை துரத்துனியா, மூடவனை எழுந்து நடக்க வச்சியா, இப்படி சொன்னியா அப்படி சொன்னியான்னு அவரை குற்றப்படுத்துறதுக்கு ஒரு காரியம் இல்ல. அவரை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? நீ கிறிஸ்துவா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இயேசு இயேசுவா இருந்த வரைக்கும் ஒருத்தர் கூட அவர் தோள் மேல கை போடுறதுக்கு விருப்பப்படல, ஒருத்தர் கூட அவர் காட்டி கொடுக்க கூட விருப்பப்படவே இல்லை. அப்படிதானே? யூதாஸ் கூடவே இருக்கும் பொழுது அவர் காட்டி கொடுத்துருந்தா இல்ல, யூதாஸ் அங்க பல முறை இயேசுவை பார்த்திருப்பார் தானே, பார்த்திருக்கும் பொழுது இவர் தானே அந்த இயேசுன்னு காமிச்சு கொடுத்திருக்கணும். அது வரைக்கும் அவர் காட்டியே கொடுக்கல. யூதாசுக்கு தெரிஞ்சிருந்தது, கிறிஸ்துவாய் மாறுகிற நபர் மீது தான் கை போடுகிறதற்கு வாய்ப்புகளை தேடினார்கள். அதே போல அவர் என்னைக்கு கிறிஸ்துவாய் மாறினாரோ அன்றிலிருந்து தான் அநேகர் அவர் மீது கை போடுவதற்கு, அநேகர் அவர் செய்த அற்புதங்களுக்கு சாட்சியாய் விளங்குவதற்கு மாறினார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, பவுலா அப்போஸ்தலனாகிய பவுல் கூட ஒரு இடத்துல சொல்லுவாரு, நீ இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தினான் தான் சொல்லியிருப்பாங்க. யார் அவரை இயேசுன்னு காண்பிக்கிற வரைக்கும் அவர் பைபிள்ல சொல்லப்படவே இல்லை. இயேசுங்கிற நபரை காண்பிக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இயேசுங்கிற நபரை காண்பிக்கிறதுக்கு பைபிள்ல ஒரு அற்புத அடையாளங்களும் இல்லை. இயேசு கிறிஸ்துவாய் மாறின பிற்பாடு அந்த 3.5 வருடத்தில் செய்யப்பட்ட அனைத்து அற்புத அடையாளங்களும் இந்த பைபிள்ல இடம் போதாதுன்னு தான் குறிப்பிட்ட சில அற்புதங்களை அவர் கிறிஸ்துவாய் நடப்பித்த சில அடையாளங்களை இந்த வேதாகமத்தில் குறிப்பிட்டு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில என்னைக்கு இயேசுங்கிற நபரை மாத்தி கிறிஸ்துங்கிற நபரை உள்ளார கொண்டு வருகிறோமோ அன்னையிலிருந்து நம்முடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம், அன்னையிலிருந்து படுத்து கிடக்கிற நிலைமைகள் எல்லாம் அது வரைக்கும் தெரியாது. அவர் காது முடமானவனை பார்த்து எப்பத்தாங்கிற வார்த்தை சொல்லல, அது வரைக்கும் கிடையாது. அவரு தலித்தாகுமின்ற வார்த்தையை சொல்லல.
கிறிஸ்துவாய் மாறின பிற்பாடு அவர் சொல்லுகிற வார்த்தை, அவர் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அத்துணையுமே அது அற்புதத்தை குறிக்கிற வார்த்தையாய், அது அடையாளங்களை ஏற்படுத்துகிற வார்த்தையாய், அது அசைவுகளை ஏற்படுத்துகிற வார்த்தையாய், அது அதிகாரங்களை ஏற்படுத்துகிற வார்த்தையாய். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்றைக்கு நடந்த அதே அற்புதங்கள், அடையாளங்கள் இன்றைய காலத்துல நடக்கணும்னா, அன்னைக்கு அவர் கிறிஸ்துவாய் மாறினவரை நாம் இயேசுவாய் அல்ல, கிறிஸ்துவாய் நம்முடைய மனதில் என்றைக்கு ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அன்றையிலிருந்து நம்முடைய வாழ்க்கை நமக்காய் மறுரூபமாக்கப்பட்டு நம் மீது கூட பிதாவாகிய தேவனானவர் அவர் புறாவை போல அந்த பரிசுத்த ஆவியானவர், அந்த பரிசுத்தமுள்ள தெய்வம் நம்மையும் ஆளுகை செய்யும்படியாய். அல்லேலூயா. அது வரைக்கும் அவர் சீஷர்களுக்கு அடையாளத்தை பகிர்ந்து கொடுக்கல. என்னைக்கு அவர் கிறிஸ்துவா மாறி, அவர் கிறிஸ்துவாய் மாறின பிற்பாடு சீஷர்களுக்கு போய் முன்பாக நிற்கிறாரோ அன்னிலிருந்து நீ போய் இந்த வியாதிகளை சுகமாக்கு, நீ போய் இந்த வரங்களை செயல்படுத்து, நீ போய் பேய்களை ஓட்டு, நீ போய் குணமாக்க, இப்படின்னு அநேக காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறவராய், அநேக அதிகாரங்களை பகிர்ந்து கொடுக்கிறவராய் இருந்த அதே கிறிஸ்து இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த காலை நேரத்துல நம்மோடு கூட சொல்லுகிறது, நாமும் கிறிஸ்துவாய் மாறின பொழுதுல, நாமும் கிறிஸ்துவாய் அவரை ஏற்றுக்கொண்ட பொழுதிலே, அவருடைய சீஷர்களாய் ஆக்கப்பட்ட நமக்கும் அவர் அநேக அதிகாரங்களையும் அற்புதங்களையும் வல்லமைகளையும் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்துல இயேசுங்கிற சொல்லுகிற காரியங்களுக்கு சில இருக்கிறது, ஆனா கிறிஸ்துன்னு சொல்லுகிற காரியங்களுக்கு பல உவமைகள் இருக்கிறது. அல்லேலூயா. அந்த கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் உயிரோடு கூட நம்முடைய மத்தியில எப்பொழுதும் நம்முடைய மரண பரியந்தம் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவை சுமந்து கொண்டு செல்லுகிற நமக்கு ஒரு நாளும் போராட்டங்கள் வந்தாலும் அந்த போராட்டங்களை மேற்கொள்ளத்தக்கதான பலன் நம்மோடு கூட இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக இயேசுவை சுமந்து கொண்டு நின்று கொண்டிருந்த நாம் இன்றையிலிருந்து கிறிஸ்துவை சுமந்து கொள்ள ஆரம்பிப்போமானால் அது நம்முடைய அடையாளமாய், இதுவரைக்கும் நாம் இயேசுவை கொண்டு பார்த்த பார்வை வேறு பிரச்சனைகளை, ஆனால் இன்றையிலிருந்து கிறிஸ்துவை கொண்டு பார்க்க போகிற பிரச்சனைகளின் பார்வை அது வேறாய் இருக்க போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்மளோடு கூட இடைப்பட்டதற்காக நான் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கொடுத்த வார்த்தைகளை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.